நான்கு முறை மத்திய குழு ஆய்வுக்கு வந்தும் திறக்கப்படாத தலைஞாயிறு N P K R R R கூட்டுறவு சர்க்கரை ஆலை. அமைச்சர்களின் சர்க்கரை ஆலை லாபம் ஈட்ட வேண்டும் என்பதற்காக இந்த ஆலை கிடப்பில் போடப்பட்டது என விவசாயிகள் மறைமுகமாக குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை அருகே தலைஞாயிறு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் தேசிய சர்க்கரை இணையம் உயர்மட்ட வல்லுநர் குழு மற்றும் மாநில குழுவினர் ஆலையை புனரமைப்பது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட நிலையில் தமிழக அரசு மீது நம்பிக்கையில்லை. ஆலையை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புனரமைப்பு பணிகளை துவங்கினால் மட்டுமே கரும்பு பயிரிடுவோம் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே தலைஞாயிறு கிராமத்தில் நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமி கூட்டுறவு சர்க்கரை ஆலை உள்ளது. முன்னாள் முதல்வர் எம் ஜி ஆரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பணியில் இருந்தனர். மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி மூன்றாயிரம் விவசாயிகளை உறுப்பினர்களாக கொண்ட இந்த ஆலையானது ஒரு டன்னிற்கு தொன்னூற்றி ஏழு கிலோ உற்பத்தி அரவை தந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் லாபம் ஈட்டியது. அதன் காரணமாக இந்திய அளவில் சிறந்த ஆலை என்று விருதுகளும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு முப்பத்து மூன்று கோடி ரூபாய் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை தனியார் நிறுவனத்தால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. விரிவாக்கம் பணிகளை முறையாக செய்யவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டிய நிலையில் ஒரு டன்னிற்கு ஐம்பத்தி ஒன்பது கிலோ மட்டுமே சர்க்கரை அரவை தந்து நஷ்டம் ஏற்பட்டது. நஷ்டத்தை சந்தித்து வந்த ஆலையை மறுசீரமைப்பு செய்ய மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா நூற்று பத்து விதியின் கீழ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை ஆலை புனரமைப்பு பணிகள் ஒதுக்கீடு செய்தார். ஆனால் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் ஆலையை புனரமைப்பதற்கான நிதியை தமிழக அரசு இதுநாள் வரை வழங்கவில்லை. தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆலை மூடப்பட்டது. இதனையடுத்து ஆலையை புனரமைக்க கோரியும் ஆலையை இயக்க கோரியும் கரும்பு விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மீண்டும் இயக்க சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்ய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் மதிப்பீட்டுக் குழு அமைத்து ஆய்வு செய்தது. ஆனால் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த நிலையில் தலைஞாயிறு N P K R R கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் டெல்லி தேசிய சர்க்கரை இணையம் உயர்மட்ட வல்லுநர் குழுவினர் மற்றும் மாநில குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். டெல்லி கூட்டுறவு சர்க்கரை ஆலை தொழிற்சாலைகளின் தேசிய கூட்டமைப்பு தொழில்நுட்ப ஆலோசகர் கே முரளிதர் சௌத்ரி, கரும்பு ஆராய்ச்சி ஆய்வாளர் டாக்டர் ஆர் பி டூல், பொறியாளர் வினய் சோமசுந்தரம், விக்ரம் பிரதாப் சிங் மற்றும் மாநில குழுவினர் எம் ஆர் கே கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயலாட்சியர் செந்தில் அரசன், தஞ்சாவூர் அறிஞர் அண்ணா கூட்டுறவு நிர்வாக இயக்குநர் ராமன், கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயலாட்சியர் பிரியா, சென்னை தலைமை கரும்பு அபிவிருத்தி அலுவலர் வெற்றிவேலன், தலைமை கரும்பு பொறியாளர் சக்திவேல், தலைமை ரசாயனர் செந்தில்குமார், கரும்பு அபிவிருத்தி அலுவலர் ரவிகிருஷ்ணன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். முன்னதாக கரும்பு விவசாயிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் ஆலையை ஆய்வு செய்து சீரமைத்து இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து தமிழக அரசிடம் அறிக்கை அளிக்கப்படும் என்றார். மேலும் விவசாயிகள் கரும்பு பயிரிடுவதற்கு முன் வருமாறு ஆய்வுக்குழுவினர் கேட்டுக் கொண்ட போது தமிழக அரசு மீது நம்பிக்கை இல்லை, ஆலையை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆலையை மீண்டும் இயக்குவதற்குரிய புனரமைப்பு பணிகள் தொடங்கினால் மட்டுமே கரும்பு பயிரிட முடியும் என விவசாயிகள் அனைவரும் உறுதியாக தெரிவித்தனர். ஆய்வின் போது டெல்டா பாசன விவசாயிகள் சங்க தலைவர் அன்பழகன், கரும்பு விவசாயிகள் சங்கத்தைச் சேர்ந்த செயலாளர்கள் முருகன், காசிநாதன், நடராஜன் மற்றும் திரளான கரும்பு விவசாயிகள் உடனிருந்தனர். இதுகுறித்து விவசாயி ஒருவர் கூறுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் எம் பி கே ஆர் ஆர் சர்க்கரை ஆலை லாபம் ஈட்டியது. அதன் காரணமாக இந்திய அளவில் சிறந்த ஆலை என்ற விருதுகளும் வழங்கப்பட்டது. அப்போதுள்ள காலகட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் பதினோராயிரம் ஏக்கருக்கு மேல் கரும்பு சாகுபடி செய்திருந்தனர். தற்போது கரும்பு விவசாயமே இல்லாத நிலை உருவாகியுள்ளது. மண்வளம், நீர்வளம், அதிக சத்துக்கும் நிறைந்த இந்த பகுதியில் கரும்பு விளைச்சல் அமோகமாக விளையக்கூடிய பகுதியாகும். இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு முப்பத்து மூன்று கோடி ரூபாய் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை தனியார் நிறுவனத்தால் விரிவாக்கம் செய்யப்பட்டது. விரிவாக்கம் பணிகளை முறையாக செய்யவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டிய நிலையில் ஒரு டன்னிற்கு ஐம்பத்தி ஒன்பது கிலோ மட்டுமே சர்க்கரை அரவை தந்து நஷ்டம் ஏற்பட்டது. தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆலை மூடப்பட்டது. இதனையடுத்து ஆலையை புனரமைக்க கோரியும் ஆலையை இயக்க கோரியும் கரும்பு விவசாயிகள் அனைவரும் ஒன்று திரண்டு பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டோம். தொடர்ந்து திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மத்திய அரசு வள்ளுவர் குழு ஆலையை நான்கு முறை பார்வையிட்டும் ஆய்வு செய்தும் இதுவரை ஆலை திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த ஆலை திறக்கப்பட்டால் ஆளுங்கட்சி அமைச்சர் சர்க்கரை ஆலை நஷ்டம் ஏற்படும். இதனால்தான் தலைஞாயிறு N P K R R சர்க்கரை ஆலையை திறக்கப்படாமல் மூடப்பட்டு கிடக்கிறது. இதற்கு அரசு பின்புறமாக செயல்படுகிறது என்று விவசாயி மறைமுகமாக குற்றம் சாட்டினார்.
என்பிகேஆர் சர்க்கரை ஆலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆரால் துவக்கப்பட்டு சிறந்த முறையில் செயல்பட்டு வந்தது. அதற்கு பிறகு வந்த அரசு வந்து விரிவாக்கம் என்ற பெயரில் அந்த மில்லை வந்து சரியான முறையில் அது பாகங்களை பொருத்தாமல் மில்லை குட்டிச்சுவர் பண்ணி விவசாயிகளையும் வே வேளாண்மை செய்ய விவசாயிகளையும் வேலை செய்கிற ஊழியர்களையும் நசுக்கிவிட்டார்கள். அதாவது இந்த மில்லை இரநூறு பேர் வேலை செஞ்ச மில்லில் மூவாயிரத்து எட்டு கெப்பாசிட்டிங்கிறப்ப ஐநூற்றம்பது பேரை போட்டால் லாப சம்பிரதமாக கொடுத்துட்டாங்க. ஒரு டன் ஒரு லாரி ஏற்றி வந்தாக்கா அன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இறங்க வேண்டிய கரும்பை நாலு நாள் அஞ்சு நாள் காய போட்டு விவசாயிகளை பழி வாங்கி திட்டமிட்டு இந்த மில்லை மூடிவிட்டார்கள். தற்பொழுது இந்த அரசாங்கம் வந்து ஓட்டுவதாக கூறிவிட்டு இதுவரை நான்கு முறை வந்து குழு அனுப்பியிருக்காங்க. நான்கு முறை குழு வந்து பார்வையிட்டு நாங்கள் அரசுக்கு தகவல் கொடுக்குறோம் இயக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த பதிலும் சொல்லாமல் போகிறாங்க. இந்த இடத்துல குழு வந்தாங்க, நீங்கள் கரும்பு போட்டாக்கா நாங்கள் மில்லை இயக்குறோம்னு சொன்னோம். விவசாயிகள் நாங்கள் என்ன சொல்லிட்டோம், எங்கள் மில்லுக்குள்ள கரும்பை ஃபண்டை நீ ஒதுக்குனாக்கா நாங்கள் எல்லா விவசாயிகளும் கரும்பு போட தயாராக இருக்கோம், வெளி மில்லுக்கு நாங்கள் கரும்பு போட தயாராக இல்லைங்கிறத நாங்கள் சுத்தமாக பதிவு பண்ணிட்டோம். வந்திருக்க இதுலேருந்து வந்தாங்க, டெல்லியிலேருந்து ஒரு அஞ்சு பேர், சென்னையிலேருந்து ஒரு மூணு பேர், லோக்கலில் ஒரு எம்ஆர்கே சுகர் மில்லேருந்து ஒரு அஞ்சு ஒரு பதினஞ்சு பேர் டீம் வந்திருந்தாங்க. பதினஞ்சு பேர்கிட்ட நாங்கள் விளக்கம் அந்த விவசாயிகள்லாம் ஒன்று கூடி ஒரே கருத்தை பதிவு பண்ணிட்டோம். எங்கள் மில்லுக்கு ஃபண்டு ஒதுக்கினால் நாங்கள் கரும்பு போட தயாராக இருக்கோம். வெளி மில்லுக்கு கரும்பு போட்டதுக்கப்புறம் நாங்கள் உங்கள் மில்லுக்கு, அதாவது நீங்கள் கரும்பு உற்பத்தி பண்ணால் நாங்கள் வந்து மில்லை இயக்கணும். நாங்கள் விவசாயிகள் நாங்கள் அதுக்கு தயாராக இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டோம். எங்களுக்கு பணம் ஒதுக்கினால் நாங்கள் உங்கள் தே எங்களுக்கு தேவை என்பிகேஆர் போக பாக்கி மில்லை எம்ஆர்கே எடுத்துகிட்டு போங்க. ஆனால் வெளி மில்லுக்கு நான் கரும்பு போட தயாராக இல்லை என்பதை தெளிவாக பதிவு செய்து விட்டோம். அவ்வளோதான்.
இங்கே உள்ள மட்டும் சொல்லுங்கண்ணா.
பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று இன்று டெல்லியிலேருந்து ஆய்வுக்குழு வந்தது. ஏற்கனவே இந்த ஆய்வுக்குழு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தது. ரிப்போர்ட்டை முதலமைச்சர் சொன்னாங்க, எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதேமாதிரி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் துவக்கப்பட்ட சக்கரால் ஆயிரத்தி இரநூத்தி எழுநூற்றி இரநூத்தம்பது டன் ஒரு நாளைக்கு கெப்பாசிட்டி அரைச்சிது. ரெண்டாயிரம் டன் ரெக்கவரி குறையாமல் லாபத்தில் இருபது இருபது கோடி ரூபா லாபத்தில் ஆறு வருஷத்தில் சம்பாரிச்சிது. ஆனால் பென்னி கம்பெனிக்கு ஜெயலலிதா ஆட்சியில் பென்னி கம்பெனி கொடுத்ததுனால அதுலேருந்து ஏற்பட்ட நஷ்டம். மாண்பு முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தலுக்கு முன்னாடி வந்து திருக்கடையூரில் மனு கொடுத்து அந்த மில்லை ஓட்டுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எந்த முகாந்திரமும் இல்லை. அதை பற்றி ஆளுங்கட்சிக்கு பிரமுகருக்கு சப்போர்ட் பண்ண வந்து ஹால்ஸ் நிறுவனம் எஸ்என்ஜியும் பக்கத்தில் வாங்கியிருக்கிறதுனால இந்த மில்லை முடக்கிறாங்க. ஆனால் இந்த மில்லுடைய கரும்பை விவசாயிகளை கொத்தடிமையாக்க முயற்சிக்கிறாங்களே ஒழிய இந்த மில்லை ஓட்ட முதல்வர் முயற்சிக்கலைங்கிறது என்னுடைய பரம் நேர்மையான குற்றச்சாட்டு. அதேமாதிரி மாண்பு முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த விவசாயிகளை கொத்தடிமை மீட்க இந்த கூட்டு சக்கராலை இயக்க வேண்டும். தனியார் சக்கரை அரசு எடுத்து நடத்தணும். அப்போ தான் இந்த வா விவசாயிகளை பாதுகாக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தேர்தல் இருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குழுவும் அமைச்சிங்க, தொழில்துறை அமைச்சரும் வந்தாங்க, எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆட்சி விட்டு போகும்போது குழு அறிக்கை வருது. இது விவசாயிகளுக்கு கேள்விக்குறியாக இருக்குது. விவசாயி நீங்கள் வந்து நிதி ஒதுக்குனா உடனடியாக அஞ்சு லட்சம் டன் கரும்பு போட எங்கள் விவசாயி ரெடியாக இருக்கிறாங்க. இதுக்கு நிதி ஒதுக்கணும். மாண்பு முதல்வர் இந்த மக்களை கொத்தடிமைந்து மீட்பதற்கு இந்த மெல்லை அரசு எடுத்து அரசு உடனடியாக இயக்க வேண்டும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆய்வுக்குழு என்ன சொன்னாங்க?
ஆய்வுக்குழு வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து முதல்வருக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க. ஏற்கனவே ந கடந்த முறையும் அதான் சொன்னாங்க. ஆனால் முதல்வருக்கு தான் அதை பதில் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ இன்றைக்கி அதில் ஒரு நாலு ஒம்பது வருஷமாக மூடி கிடக்கு. நாங்கள் பல கட்ட போராட்டம் நடத்திக்கின்னு போகிறோம், இதுவரையும் நடக்கலை. ஏன் தான் இந்த அரசாங்கம் எங்களை பாதுகாக்க முயற்சிக்கலைங்கிறது எங்களுக்கு வேதனைக்குரிய விஷயங்கள். ஆனால் இந்த மில்லு ஓடுனுச்சுன்னா இந்த பகுதியெல்லாம் வளர்ந்துடும், நாங்களும் வளர்ந்துடுவோம். ஆனால் எங்களை அழிக்கிறது அரசியலே அழிக்குதுன்னு நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.